Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான வெயிலுக்கு ஏற்றவாறு cold coffee ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப குயிக்காக, ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு க்ளீன் பவுலில் ஒரு டீஸ்பூன் போல் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சன்ரைஸ் தான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்குங்க. நார்மல் தண்ணீர் விட்டு கரைச்சா போதும். அடுத்ததாக நான் இன்றைக்கி ஒரு மிக்சி ஜார் தான் பயன்படுத்தி பிளெண்ட் பண்ண போகிறேன். நீங்கள் வேணும்னா பீட்டர் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் ஒரு கிளாஸ் போல் பாலை காய்ச்சி ஆற வச்சு அதை நான் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு நல்லா சில்லுன்னு எடுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே இந்த மாதிரி கோல்டு காஃபிக்கு நல்லா வந்து கோல்டாக இருக்கக்கூடிய பாலை வந்து நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல க்ரீமியாக கிடைக்கும். அந்த மாதிரி பால் வந்து தண்ணி பால் இல்லாமல் நல்ல திக் க்ரீம் பாலாக வந்து பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்மூத் க்ரீமியாக கிடைக்கும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த காஃபி மிக்சியும் வந்து சேர்த்துடலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் போல் கொக்கோ பவுடர் சேர்க்குறேன். உங்ககிட்ட கொக்கோ பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக மூணுலேருந்து நாலு துண்டு போல் டார்க் சாக்லேட் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக சுவைக்கு ஏற்றவாறு சர்க்கரை சேர்த்துக்குங்க. உங்களுடைய சுவைக்கு ஏற்றவாறு சேர்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு மூணுலேருந்து நாலு ஐஸ் கியூப் போல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு தடவை பிளெண்ட் பண்ணிடலாம். கரெக்டாக ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் பிளெண்ட் பண்ணுங்க. இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு க்ரீமியாக கிடைச்சிருக்கு பாருங்க. அடுத்ததான் எந்த கிளாஸில் நீங்கள் சர்வ் பண்ண போறீங்களோ அந்த கிளாஸ் எடுத்துங்க. இதில் இப்போ சாக்லேட் சிரப்பை பயன்படுத்தி நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஹெர்ஷீஸ் தான் வந்து பயன்படுத்துகிறேன். நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ இந்த சிரப்பை அந்த கிளாஸோட விளிம்பில் வச்சு கிளாஸை ரொட்டேட் பண்ண மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு டிசைன் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி. அதுக்கு அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் போல் கடைசியாக அந்த சிரப்பையும் நம்ம அந்த கிளாஸில் சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த மில்கையும் சேர்த்துடலாம். இப்போ கடைசியாக மேலே டெக்கரேஷனுக்கு கொஞ்சமாக கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக சாக்கோ சிப் சேர்க்குறேன். உங்ககிட்ட டார்க் சாக்லேட் இருந்ததுன்னா அதை கூட நம்ம துருக்கிட்டு சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா ஒரு ஃபைனல் டச் வேணும்னா மேலே இன்னும் கொஞ்சம் சாக்லேட் சிரப்பை நம்ம ஸ்க்வீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்முடைய டேஸ்டியான cold coffee ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு டுடே சமையல இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.